பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். தியான வாழ்வுதான் நம்மை மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் மாற்றுகிறது என்று தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த லெந்து காலங்களிலே அதிகமாக bible வாசிக்கவும் அதை தியானிக்கவும் நாம் அதிகமாய் முன்னேறி கடந்து வருவோம். பிரியமானவர்களே, இந்த தியான வாழ்க்கை நம்முடைய குணங்களை சரி செய்கிறது, நம்முடைய குணாதிசயங்களை பில்ட் பண்ணுகிறது என்று பார்த்தோம். நம்முடைய கேரக்டர் பில்டு, நம்முடைய கேரக்டர் அண்ட் கான்டக்ட் சரியாய் வர வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்கணும், அதன்படி நடக்கணும். வெறும் தியானம்லாம் உதவாது, தியானிக்கணும், அதை வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாதபடி உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். இங்கே ஒரு எதிர்மறையான ஒரு உதாரணத்தையும் பைபிளிலிருந்து நம்ம பார்க்கலாம். அதே தாவீது ஆண்டவருக்கு விரோதமான மிகப்பெரிய அக்கிரம பாவத்திலே விழுந்தார். நல்லா சொல்லப்போனால் ஆண்டவருக்கு சிநேகிதராய் இருந்தார், தீர்க்கதரிசியாய் இருந்தார். இவர் இவ்வளோ பெரிய பாவம் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்படினால் அப்படி இருக்கிற ஒரு தேவ மனிதர் தாவீது எப்படி இவ்வளோ பெரிய பாவம் செய்தார்? எப்படி இவ்வளோ பெரிய பாவம் செய்தார்? 2 ராஜாக்களின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்திலே 2வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒரு நாள் சாயங்காலத்தில் தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரமனை உப்பரிகையிலே உலாத்தி கொண்டிருக்கும் போது ஸ்நானம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீயை உப்பரிகையின் மேலிருந்து கண்டான். அந்த ஸ்திரீ வெகு சௌந்தரவதியாயிருந்தாள், வெகு அழகாயிருந்தாள். தாவீது அவளை தனக்கு மனைவி ஆக்கி கொள்ள, அவள் ஏற்கனவே திருமணமானவள் என்பதை கேள்விப்பட்டு அவருடைய கணவரை வஞ்சகமாய் கொலை செய்வதற்கு திட்டங்களை தீட்டுகிறான். அவளுடைய கணவரை கொலை செய்து விடுகிறான். அவளை தனக்கு மனைவியாய் வலுக்கட்டாயமாய் ஆக்கி கொள்ளுகிறான். மிகப்பெரிய பாவம், கடவுளுக்கு பிடிக்காத மிகப்பெரிய பாவம் விபச்சாரம், வேசித்தனம். அதை செய்தார் தாவீது. காரணம் என்ன? வெகு சிம்பிள். அவர் ஒரு நாள் சாயங்காலத்தில் படுக்கையிலிருந்து எழுந்து அரமனை உப்பரியிலே உலாத்தி கொண்டிருந்தார்.
வேதம் சொல்லுகிறது, அல்லது தாவீதே சொல்லுகிறார், நான் அந்தி சந்தி மத்தியானம் மூன்று வேளைகளிலும் தியானம் பண்ணி முறையிடுவேன். முறையிடுவேன்னா ஜெபிப்பேன். தியானம் பண்ணினா தேவனுடைய வார்த்தைகளை தியானம் பண்ணுவேன். இதுதான் தாவீது ராஜாவுடைய ஷெட்யூல். இப்போ அந்தி நேரம்னா சாயங்கால நேரம். அப்போ சாயங்கால நேரத்திலே தாவீது என்ன செய்திருக்க வேண்டும்? bible ஐ எடுத்துக்கொண்டு தியானித்திருக்க வேண்டும். சாயங்காலத்தில் தான் படுக்கையிலிருந்து எழும்புகிறார். அரமனை உப்பரிகையிலே கையில் bible ஓடு அவர் அதை வாசித்து கொண்டே தியானித்து கொண்டே நடந்திருந்தால், ஒரு பெண் அல்ல, எத்தனை பெண்கள் குளித்து கொண்டிருந்தாலும் இதை பார்க்கிற இவருடைய உள்ளத்திலே அருவருப்பான அசுத்தமான இச்சைகள் உருவாகி இருக்காது. அவ்வளோ பெரிய தாவீது அன்றைக்கு அவர் செய்ய தவறின காரியம் தியானம் பண்ற இந்த வழக்கத்தை இந்த சாயங்காலத்திலே விட்டு விட்டார். அவ்வளவு நாளும் கட்டி காப்பாற்றி வந்த தன்னுடைய கேரக்டர் அண்ட் காண்டக்டை அன்றைக்கு ஒரு நாள் தியானிக்காததினாலே முழுவதுமாய் தன் வாழ்வை இழந்து போனார். அதன் பிறகு அவர் மன்னிப்பெடுத்து ஆண்டவர்களே வந்து விட்டார். ஆனால் அவருடைய குடும்பம் முழுவதும், சந்ததி முழுவதும் சீரழிந்து போனார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த லெந்து காலங்களிலே நீ ஒரு சகோதரியாய், மணவாளியாய், மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் நீ இருக்க வேண்டுமானால் தேவ சமூகத்திலே அந்தி சந்தி மத்தியானம் மூன்று நேரமும் எப்படி ஆகாரம் புசிக்கிறோமோ அதே போல் அந்த மூன்று நேரமும் வேத வசனத்தை வாசிக்கிறவர்களாய், தியானிக்கிறவர்களாய், அதை வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்துகிறவர்களாய் நாம் மாறும் பொழுதுதான் நமக்குள் இருக்கிற பாவங்கள், நம்மை சுற்றி சூழ்ந்து நிற்கிற நெருங்கி நிற்கிற பாவங்கள் நம்முடைய கேரக்டரை டச் பண்ண முடியாது. நம்முடைய குணாதிசயங்களை, நம்முடைய வாழ்க்கையை நம்மால் பாதுகாத்து கொள்ள முடியும். அவ்வளோ பெரிய தாவீதே இதை செய்ய முடியல அப்படின்னா தியான வாழ்க்கை எவ்வளோ முக்கியம் பாருங்கள். வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடு. அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு இடைபடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் ஒரு நாளும் கெட்டு போய்விடாதபடிக்கு வேத வசனத்தை போது தியானிக்க ஆகாரத்தை போல அருந்து எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.